ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் Karniga channel. Karniga சேனலுக்கு எல்லாரையும் வரவேற்கிறேங்க. எல்லாருக்கும் இனிய pongal நல்வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி தை ஒன்றாம் தேதி. நான் எப்படி pongal வச்சேன், என்ன பண்ணேன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நான் எப்பவும் போல் ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு pongal வைக்கணும், பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்த உடனே நிலவாசலில் ஃபஸ்ட்டு தோரணம்லாம் கட்டிட்டேங்க. அதுக்கடுத்து எப்பவும் போல் கோலம்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். கோலம் வந்து ஒரு மணி நேரம் ஆச்சுங்க போடுறதுக்கு. போட்டு கலர்லாம் கொடுக்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து பொங்கலுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அடுப்படியில் வந்து திருநீறு சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு கோலம் போட்டுக்கிட்டேங்க. அரிசி மாவு இல்லாதனால கோலம் அரிசி பச்சை அரிசி கலந்த மாவில் வந்து கோலம் மாவில் கோலம் போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்து பொங்க பானைக்கு வந்து திருநீறு சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கு வந்து மஞ்சள் கொத்து வந்து கட்டிக்கிட்டேன். மஞ்சள் கொத்தெல்லாம் கட்டி முடித்த உடனே pongal வைக்க வந்து பானையில் ஃபஸ்ட்டு ஒரு கால் டம்ளர் பால் ஊற்றிக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அரிசி பருப்பு கலந்த தண்ணி ஊற வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தண்ணியெல்லாம் கழுவி எடுத்து ஊற்றி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஆறரை டு ஏழரை தாங்க pongal வைக்க நல்ல நேரம் இருந்துச்சு. அதனால் வந்து அப்போ pongal வைக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட் நிலவாசலில் போய் விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றி பூ வச்சுக்கிட்டேங்க. விளக்கேற்றி முடிச்சுட்டு வந்த உடனே டைம் பார்த்தா கரெக்டாக மணி ஆறரை ஆயிடுச்சு. அதனால் அடுப்பை பற்ற வச்சு சாமி கும்பிட்டு நல்லபடியாக பொங்க பானையை எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் pongal பொங்குற நேரத்துக்குள்ளே நம்ம வந்து பூஜை அறையில் இருக்க வராகி அம்மனுக்கும் முருகருக்கும் அபிஷேகம் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இன்றைக்கி வந்து pongal அன்னைக்கு பால் அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். அபிஷேகம்லாம் பண்ணி எல்லாம் தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வச்சு பூஜை அறையில் எடுத்து வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அப்படியே கரெக்டாக pongal பொங்கவும் டைம் ஆயிடுச்சு. பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டேன் pongal பொங்குறத பார்க்குறதுக்கு. அப்படியே pongal பொங்கும்போது பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நல்லபடியாக பொங்கிருந்துச்சு. வந்து pongal பொங்கிட்டு இருக்கும்போது பொங்கலோ pongal பொங்கலோ pongal அப்படின்னு ஒரு மூணு டைம் சொல்லிவிட்டு அரிசியை மூணு தடவை பானையை சுற்றி அதில் போட்டுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் அரிசியெல்லாம் போட்டு வேக வச்சு வேக வச்சிட்ருக்கும்போது அந்த வேகிற டைமுக்குள்ளே பூஜை அறையில் பூ அலங்காரம்லாம் செஞ்சுட்டேங்க. பூ அலங்காரம்லாம் செஞ்சுட்டு விளக்கேற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு விளக்கேற்றி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பொங்கலும் ரெடி ஆகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. முந்திரி திராட்சை நெய்யெல்லாம் போட்டு தாளித்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வெண்பொங்கலும் செய்வோம். என்கிட்ட ஒரு பொங்க பானை இருந்தனால குக்கரில் வெண்பொங்கல் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பொங்கல் செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுவும் ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு திடீர்னு திரும்பி பார்த்தாங்க பூஜை அறையில் வராகி அம்மனில் வந்து தீபத்தில் வராகி அம்மன் எழுந்தருளி இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போவும் பூஜை அறையில் வந்து வேறு வேறு விளக்குல தாங்க பார்த்துருக்கேன். அவங்களுக்குன்னு தனியாக ஏற்றி வச்ச விளக்குல எழுந்தருளி இருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு மன திருப்தியாக இருந்துச்சுங்க. எப்படி சொல்கிறேன்னே தெரில, சந்தோஷமாக இருந்துச்சு. நம்மளை பார்க்குறதுக்கு pongal அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பாப்பாவெல்லாம் எழுப்பி குளிப்பாட்டி அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி ரெடி பண்ணி விட்டுட்டு எல்லாரையும் குளித்த உடனே பூஜை அறைக்கு வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு எல்லாரையும் எழுப்பி கூப்பிட்டு வந்தாச்சுங்க. எல்லோரும் ரெடியான உடனே பொங்கல்லாம் எடுத்து கொண்டு போய் சூரிய பகவானுக்கு வச்சு படைச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் எல்லாம் வச்சு கரும்பெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு முடித்து சாப்பிட்டோங்க. கரும்பெல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனே pongal கரும்பு எல்லாம் சாப்பிட்டு முடித்த உடனே கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. மாங்காடம்மன் காமாட்சி அம்மன் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. மதியம் சாப்பிட்ற டைமுக்கு சாப்பிட்டு இந்த நாளை நல்லபடியாக முடிச்சிட்டோங்க. இப்படி தாங்க நாங்கள் pongal கொண்டாடினோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.